Hi எல்லாருக்கும் வணக்கம், welcome to business ரகசியங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வீட்டில் இருந்தபடியே candle making business பண்ணி எப்படி மந்த்லி ஒரு twenty two thousand five hundred rupees கிட்ட வந்து ப்ராஃபிட் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு டீட்டெயிலான பிஸ்னஸ் பிளானை தான் நான் candle making business அப்படின்னு நீங்கள் ஷாக் ஆகுறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஏன்னா கேண்டில்லாம் இப்போ யாரு ப்ரோ வாங்குறா, அதுக்கெல்லாம் மார்க்கெட் இருக்கா, டிமாண்ட் இருக்கா அப்படின்ற மாதிரியெல்லாம் பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். But just listen, candle making அப்படின்றது வந்து அகெயின் ஒரு எவர்கிரீன் பிஸ்னஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் பிஸ்னஸ் மாடலாக தான் வந்து பார்க்கணும். ஆப்வியஸ்லி இப்போ எல்லாருமே வந்து கரண்ட் போனால் வந்து யாரும் கேண்டில்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை, எமர்ஜென்சி லேம்ப் தான் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் டாக்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. பட் ஆனால் இது வந்து ஒரு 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 யூனிக்கான ப்ராடக்ட் அப்படின்னு நான் சொல்வேன். இதை வந்து கேண்டில் வந்து இப்போ ஒரு டார்கெட் ஆடியன்ஸ் யாராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ச் அரவுண்ட். ஸோ நிறைய சர்ச்சஸ்க்கு வந்து கேண்டில்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா எல்லா ரிலீஜன் ஃபெஸ்டிவல்ஸ் வரும்போது இந்த கேண்டிலுக்கான பிஸ்னஸ்மே வந்து பூஸ்ட் ஆகும். அண்ட் ஆப்வியஸ்லி இந்த மாதிரியான ஒரு ஃப்ளட் வர டைமில் அதிகமான கரண்ட் ஷார்ட்டேஜ் ஆகிற இடத்துலலாம் வந்து இந்த கேண்டிலோடைய பிஸ்னஸ் வந்து ஷூட் அப் ஆகும். ஏன்னா ஏன்னா நாலு நாள் கரண்ட் இல்லாத போது ரீசார்ஜபிள் பேட்டரிஸுமே வந்து டவுன் ஆயிரும். ஸோ அந்த சமயத்தில் கேண்டில் தான் வந்து மேக்ஸிமம் கை கொடுக்கும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ கேண்டிலுக்கான பிஸ்னஸ் அந்த டிமாண்ட் வந்து எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்கும். பட் என்னதான் நிறைய காம்படிஷன் இதில் இருந்தாலுமே இதுக்கான டிமாண்ட் வந்து ஈக்குவலாக தான் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை வந்து ஒரு பார்ட் டைமாக ட்ரை பண்ணி ரொம்ப சூப்பராக வந்து சக்ஸஸ் பண்ணலாம் இந்த candle making பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த பிஸ்னஸில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டெய்லி இதுக்கு வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு மிச்ச நாள் எல்லாமே வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் தான் இந்த பிஸ்னஸ்க்கு வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த பிஸ்னஸ் நல்லா சக்ஸஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த candle making பிஸ்னஸ்க்கு ஆப்வியஸாக என்ன விஷயங்கள்லாம் தேவை? ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து candle making மிஷின். இந்த candle making மிஷின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆயிரம் ரூபா கிட்ட வந்து வரும். இதுக்கு கம்மியாகவும் இருக்குது, இதுக்கு அதிகமாகவும் இருக்குது. பட் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாலேருந்து ஒரு முப்பத்தாயிரம் ரூபா இருக்கிற அந்த candle making மிஷின் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதுக்கான India Mart and Amazon links எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி வந்து இது காண்டாக்ட் நம்பர் இருக்கும், செல்லருடைய காண்டாக்ட் நம்பர், நீங்கள் அவங்களுக்கும் கால் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். இது இல்லாமல் ட்ரேஸு, மூல்ஸு, அந்த யூட்டென்சில்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். இது ஒரு எட்டாயிரரூபா பக்கம் வந்து வரும், சரிங்களா? இதுதான் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ இது இல்லாமல் நம்ம சேனலில் வந்து டெலகிராம்லேயுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். டெலகிராமில் நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காம கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அங்கேயும் நம்மளை ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இது இல்லாமல் இந்த வீடியோவோட லென்த் ஜாஸ்தியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா one point two five X ஸ்பீடில் வச்சு நம்ம வீடியோ பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களால் மிஸ் பண்ணாமல் கற்றுக்க முடியும். இது இல்லாமல் நிறைய பிஸ்னஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸும் நம்ம சேனலில் வந்து போட்டே இருக்கோம். அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். வேறு என்ன டாபிக்ஸ் பற்றி தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம வந்து அந்த பிஸ்னஸை பற்றியும் வந்து நம்ம வந்து ஃபியூச்சரில் டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இப்போ இந்த candle making பிஸ்னஸில் நம்ம ரா மெட்டீரியல் காஸ்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கான ஒரு ரா மெட்டீரியல் காஸ்ட் தான். ஸோ இந்த ரா மெட்டீரியல் என்னென்ன வாங்குற மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கேண்டில் வேக்ஸ், இதெல்லாம் கிலோ கணக்கில் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இன்னும் சீப்பாகவே வாங்கிடலாம். அதுக்கப்புறம் candle thread and colouring oils. நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் கேண்டில்ஸ் பண்ணும்போது அந்த கலரிங் ஆயில்ஸ் எல்லாம் தேவைப்படும். அது இல்லாமல் பேக்கேஜிங் மெட்டீரியல். ஸோ கேண்டிலை பொறுத்த வரைக்கும் பேக்கேஜிங் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா நார்மல் லோக்கல் கேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கவரில் இது பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நீங்கள் நல்லா அழகாக பே ப்ரீமியமாக பேக்கெட் பேக்கேஜிங் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ரேட்க்கு வந்து உங்களால் கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த candle making business உடைய ப்ராஃபிட் மார்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருக்கும். நான் அதிகமாக வச்சு நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இனிஷியல் டேஸ் தான் நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்டே வச்சுக்கலாம். பட் ஆனால் போக போக நல்ல பிஸ்னஸ் பிக்கப் ஆகும்போது நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் மார்ஜின் வந்துருக்கு. ஸோ இது இல்லாமல் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம கரண்ட் பில்லு, லேபரு இதெல்லாம் வச்சு நம்ம செக் பண்ணி பா மைனஸ் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மந்த் ப்ராஃபிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து நிற்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிஸ்னஸ்ஸு. இதோட கீ ஸ்ட்ராட்டஜியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மார்க் மார்க்கெட்டிங் தான். நீங்கள் வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் தான், அதாவது இந்த வீக் சாட்டர்டே சண்டே நீங்கள் வந்து ஃபுல்லாக உட்காந்து இந்த மேனுஃபேக்சர் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் பத்து கிலோ இருபது கிலோ வரைக்குமே வேக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கேண்டில்ஸ் வந்து பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் அடுத்த அந்த மண்டே டு ஃப்ரைடே வந்து மார்க்கெட்டிங் பண்ணி நீங்கள் விற்கிறது தான் உங்களோட வேலையாக இருக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸில் ரொம்ப சூப்பரான சக்ஸஸ் வந்து பார்க்க முடியும். Obviously initial to start with இந்த இனிஷியல் டேஸில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிற கடை, பக்கத்து வீடு, அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஷாப்ஸு, சர்ச் பக்கத்தில் இருக்கிற ஷாப்ஸு, இங்கெல்லாம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நிறைய கேண்டில்ஸ் வந்து சேல் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஏரியா வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். நிறைய ஆன்லைன் ரிசோர்ஸஸை யூஸ் பண்ணுங்கள். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலிமா இந்த நிறைய ப்ரீமியம் கேண்டில்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து கொண்டு போகலாம், எப்படி ரீச் பண்ணலாம் கஸ்டமர்ஸ் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இது இல்லாமல் நிறைய பர்த்டே கேண்டில்ஸ், கஸ்டமைஸ்டு கேண்டில்ஸ்லாம் பண்ணலாம். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மோல்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். என்ன மாதிரியான கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, கஸ்டமைஸ்டு அப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு கஸ்டமைஸ்டு கேண்டில்ஸ்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய ப்ராஃபிட் வந்து பார்க்கலாம். அப்போது வந்து நீங்கள் இந்த கஸ்டமைஸ்டு கேண்டில்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் ப்ராஃபிட் மார்ஜின் வச்சு நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். அந்தளவு மார்க்கெட் வந்து இருக்குது. பட் கஸ்டமைஸ்டு கேண்டில் வேணுன்றவங்க எப்படி நீங்கள் ரீச் பண்ணுறது, அதுக்கு தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நீங்கள் படிச்சே ஆகணும். நிறைய ரிசோர்ஸஸ் யூடியூப்லேயே இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படித்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆடியன்ஸை ஆட்ஸ் டார்கெட் பண்ணி ஆட்ஸ் ரன் பண்ணி இந்த கஸ்டமைஸ்டு கேண்டில்ஸ்லாம் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுக்கும் பட்சத்தில் நல்ல ப்ராஃபிட் இந்த பிஸ்னஸில் உங்களால் ஈஸியாகவே பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதோ ஒரு இன்சைட்ஸ் வந்து கிடச்சிருக்கும், ஒரு பிஸ்னஸ் ஸ்பார்க் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதே போல் வேறு என்ன டாபிக்ஸ் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கணும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.